ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் சாம்பவி மண்டல சக்கரம் எனும் தலைப்பில் ஐந்தாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவரொருவர் பிரணவத்தின் பொருளறிந்து அதனை சிந்தையில் வைத்து சிவாய நம என்று ஜபிக்கிறார்களோ அவர்களுக்கு இரவா வரம் கிடைக்கும் என்கிறார். இதோ அந்த பாடல். குறைவதும் இல்லை குரை கழல் கூடும் அறைவதும் ஆபரணம் அவ்வழுத்தாகி திறமது ஆக தெளிய வல்லார்க்கு இரவு இல்லை என்று என்று எம்பினர் காணே. குறைவதும் இல்லை குரை கழல் கூடும். சிவாய நமக என கூறி சிந்தை செய்பவர்களுக்கு வாழ்வில் ஒரு குறைவும் உண்டாகாது. இறைவனுடைய திருவடிப்பேரும் அவர்களுக்கு கிட்டும். அறைவதும் காரணம் அவ்வெழுத்தாகி, இங்கே அறைவதும் காணும் என்பது கூடும் இம் பிளஸ் அ ம மறை, அதாவது வேத நூல்கள் கூறுவதும் பிரணவோளியின் அப்பரம்பொருள் என்பதை உணர்வதும் அந்த எழுத்தின் திறம், அதனுடைய பலம், அதனுடைய தாத்பரியம் திறமது ஆக தெளியவல்லார்க்கு அந்த பிரணவ ஒலி பரம்பொருள் என்பதும் அதுவே மெய்யான சத்தியம் என்பதையும் உணர்ந்தவர்களுக்கு இரவு இல்லை என்று என்று எம்பினர் காணே. பிரணவ ஒலியே பரம்பொருளின் ஒலி என்பதை உணர்ந்தவர்களுக்கு மரணம் என்பது இல்லை என்று மாமுனிவர்களெல்லாம் கூறிய உண்மை என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் குறைவதும் இல்லை குரல் கழல் கூடும் அறைவதும் ஆபரணம் அவ்வெழுத்தாகி திறமது ஆக தெளிய வல்லார்க்கு இரவு இல்லை என்று என்று எம்பினர் காணே. சிவாய நமக என கூறி சிந்தை செய்பவர்களுக்கு வாழ்வில் ஒரு குறையும் உண்டாகாது. இறைவனுடைய திருவடி வேறும் கிட்டும். வேத நூல் கூறுவதும் பிரணவோலியே அப்பரம்பொருள் என்பதும் அதுவே மெய்யான சத்தியம் என்று உணர்ந்தவர்களுக்கு மரணமில்லை என்பது மாமுனிவர்களெல்லாம் அறிந்து வைத்து கூறிச் சென்ற உண்மை என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.